ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பை வைத்துதான் உலகமே இயங்குகிறது.
கடவுள் அடைய வேண்டும், கடவுள் அடைய வேண்டும், கடவுள் அடைய வேண்டும்னு சொன்ன பக்தி செலுத்துகிறான். இப்போ நந்தி ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, பட்டினத்தாரையாங்கிறான். அப்போ எதுக்கு அன்பு அவர் பக்தி செலுத்துகிறா? அப்போ அவர் அவர் கேட்கிறான், நோக்கம் கேட்குறான். ஏன் நீ அழைப்பதுக்கு நோக்கம் என்னென்ன? நான் பல ஜென்மங்களில் பிறந்து பிறந்து இறந்து நரகத்துக்கு போகிறேன், நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறான். அப்போ அந்த அருளுக்கு அருள் செய்யணும்னு கேட்குறான். அப்போ அந்த அருளை அவன் கேட்கும்போது அவன் தயவை கேட்கிறான். இப்போ இந்த அருளுக்கு தயவுண்டு பொருள் உண்டு. ஆசானை கேட்கிறான், எனக்கு ஞான சித்திக்க வேண்டும், நீ தான் அருள் செய்ய வேணும்னு கேட்கிறான். அப்போ அவன் அன்பு இதயத்தில் வந்து ஒரு கொள்கை, ஒரு குறிக்கோள் அடிப்படையில் அன்பு செலுத்துகிறான். அப்போ என்ன செய்கிறான் கடவுள்? அவன் எல்லாம் வல்ல கடவுள் என்ன செய்கிறான்? எதை விரும்புகிறானோ செய்திட்டு போடுவான். அப்போ எல்லாம் வல்ல கடவுள் கடவுளிடம் கேட்கிறான், பக்தி செலுத்துகிறான். அப்போ இதயத்தில் அன்பு இல்லைன்னா பக்தி செலுத்த முடியுமா? அப்போ தலைவன்ட்டு அன்பு செலுத்துகிறான். அவன் அன்பு வடிவாக இருக்கிறான். அவன்கிட்ட பேற்ற பேதாபேதம் இல்லை. அந்த பன்னி பார்ப்பதுக்கு அறுபது ரூபாய் கூடிய பன்னீர் உடம்புலையும் இருப்பான், மான் உடம்புலையும் இருப்பான், மானாவும் இருப்பான். அவன் வித்தியாசம் இல்லை, எல்லா இதுலையும் கலந்துருப்பான். அன்பு வடிவாக இருக்கிறான். அப்போ அன்பு வடிவாக இருக்கவன்ட்ட இவன் அன்பு செலுத்தும் போது அப்போ அவன் என்ன செய்கிறான்? என்னால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு அன்பு செலுத்துங்கிறான். என்னால் படைக்கப்பட்ட மனிதமாக இருந்தாலும் சரி, மனித இனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அன்பு செலுத்துகிறான். அப்போ அன்பு செலுத்தும் போது கடவுள் நம்மை பார்க்குறான். அப்போ எங்கும் நீக்கவர நிற்கின்றான் கடவுள். நீக்கவர ஒரு கடு அணுவோட ஊசி முனைவோட இடைவெளி இல்லை, அந்த அளவுக்கு பரவி நிற்கிறான். இவருடைய எண்ணலை என்ன அலைகள் உயர உயர அன்பு செலுத்த அன்பு செலுத்த செலுத்த என்ன அலைகள் உயருது, என்ன உயர்ச்சி, என்ன உயருது, என்ன உயர உயர கடவுளுடைய நேர் ஆசி கிடைக்குது. அப்போ நேர் ஆசி, நேர் அவருடைய ஆசி கிடைக்கும்போது அதோடைய விளைவு தான் முக்தி நெறி தரும். இந்த அன்புடைமை முக்தி நெறிக்கும் பயன்படும். இல்லறமும் நல்லபடி இருக்கும், நட்பு பெருக்க துணையாக இருக்கும். தாய் தந்தைகள் பால் அன்பு செலுத்து தாய் தந்தைகளுக்கு தாய் தந்தை கடமை செய்வதற்கு துணையாக இருக்கும், குடும்பத்துக்கு துணையாக இருக்கும், அதே சமயத்தில் தொழிற்சாலைக்கு துணையாக இருக்கும், அரசியலுக்கு துணையாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் துணையாக இருப்பது அன்புடைமை. அன்பு உடைமைன்னு சொல்ல அன்பு. இந்த அன்பு துணை கொண்டு தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.